ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தனிஷாவுடைய பிறந்த நாள். கேக்கு ரெடி ஆயிடுச்சு, தனிஷாவும் ரெடி ஆகிட்டா. இது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, தனிஷாவோட ஃப்ரெண்ட்ஸு. இது வந்து இது அம்மா, எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும், சங்க தலைவி. கேக் எடுத்ததுக்காக தனிஷா வந்து கோச்சிக்கிறா. மரண மாதம் ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறாங்க. ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே நல்லா சந்தோஷமாக இருக்குது. கேக்கை கட் பண்ணிவிட்டு யோசிக்கிறா, சுற்றி சுற்றி பார்க்குறா யாருக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அம்மாவுக்கு கொடுன்னா அம்மா வந்து சங்கத்தலைவிக்கு கொடுத்துட்டாங்க. சங்கத்தலைவி சாப்பிட்டு இருக்காங்க. குட்டீஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டுங்க இவங்க எல்லாரும் ஃப்ரெண்டுங்க. பக்கத்தில் லிக்கிதா இருக்கா, எனக்கு பர்த்டே கொண்டாடலன்ட்டு கோச்சிக்கிறா. ஃபஸ்ட்டு தம் தனிஷாக்கு தான் கொண்டாடணும். அடுத்தது பரணிதரன், எல்லாருக்கும் தெரிஞ்ச பரணிதரன் கேக்கு ஊட்டிகிட்டு இருக்கா. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கேக்குக்காக, அவங்களோட ரிலேஷன் கூட. அடுத்து இசை தமிழன் பரணிதரனுக்கு ஊட்டிட்டு இருக்காங்க, யூடியூபருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஊட்டிட்டு இருக்கா.
ஊட்டு.
அடே இரு இரு இரு, ஊட்டு ஊட்டு ஊட்டுடி ஊட்டுட, வாயில வாய் வாயில அப்படியே வச்சுக்கிட.
வாங்கிக்க, வாயில் வாயில் பாப்பா மாரி, பாப்பா மாரி.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க திரும்ப.
சின்ன பையன் எடுத்துக்கடா.
ஏ அதே மாதிரி வா, ஊட்டு வா.
ஹாப்பி பர்த்டே.
அம்மா, பாப்பாவுக்கு அக்கா கூட்டு தனிச்சா.
வாயில் வாங்கிக்கோ, வாயில் வாங்கிக்கோ. ஆ அப்படி வாங்கிக்கோ.
ஏய் ஏய், வேணா வேணா.
ஆ அதே மாதிரி அப்பா இவளுக்கு
இந்தா, பத்திரமா வாங்கிக்கோ.
அப்படி கொடுத்து கொடுத்து அனுப்பு.
ஏய், யார் அடி இது?
வாங்கிக்கோ, வாங்கி கையில வாங்கிக்கோ.
அப்படியே எடுத்துட்டு போவேம்மா.
போ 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 போ.
எங்கடா இருக்குது இது? ஐம்பது ரூபா தானே அது?
இந்தா வா. யார் தியா இந்தாம்மா.
தம்பி கொடு.
இது இது.
கேக்கு ஊட்டியாச்சு அம்மாவுக்கு. அம்மா வந்து எனக்கு அழகான ஒரு முத்தத்தை கொடுக்குறாங்க, நான் அம்மாவுக்கு ஒரு முத்தத்தை கொடுக்குறேன். இதுதான் எங்களுடைய பாண்டிங். அம்மா இல்லைன்னா நாங்கள் இல்லை. சின்னதாக ஒரு கிஃப்ட்டு தனிஷாவுக்கு இசை பரணிதரன் செலெக்ஷன் பண்ணாங்க. டெடி பியர் இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அவங்களே பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம தனிச்சாக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ போட்டோ அப்படியே தம்பி, இங்க பாரா, இங்க பாரா.
பாய் பாய்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பை பாய். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
பாய்.